Hi friends, welcome to Sparrow Kitchen Karur. Egg fried rice எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி மதியம் வச்ச சாதம் மிஞ்சிருச்சு. நைட் டின்னருக்கு இந்த egg fried rice பண்ணுறேன். இந்த ரைஸில் ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டுட்டு நம்ம நல்லா கலந்துக்கலாம். கட்டி இல்லாமல் நம்ம இந்த மாதிரி உதிரி உதிரியாக எண்ணெய் ஊற்றினா எடுத்து விட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம முட்டையை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு பேன் அடுப்பில் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். நம்ம சாதத்துக்கு ஏற்ற மாதிரி முட்டை வந்து எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி ஆறு முட்டை எடுத்துருக்கிறேன். நீங்கள் சாதத்துக்கு ஏற்ற மாதிரி கூடவோ குறையவோ எடுத்துக்கலாம். எல்லா முட்டையும் உடச்சி ஊற்றிட்டு இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அரை ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். பெப்பர் கொஞ்சம் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அடுத்து egg fried rice பண்ணுறதுக்கு அடுப்பில் பாத்திரத்தை வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. ரெண்டு பட்டை துண்டுகள், மூன்று கிராம்பு இதில் ஆட் பண்ணிடலாம். தாளிக்கிறதுக்கு இதில் உளுந்து, கடுகு இதெல்லாம் ஆட் பண்ணிடலாம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிடலாம். கருவேப்பிலை கொஞ்சமும் ஆட் பண்ணி ஃப்ரை பண்ணிக்கலாம். பச்சை மிளகாய் ரெண்டு பொடியாக நறுக்கியிருக்கேன், அதையும் ஆட் பண்ணிடலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ஆட் பண்ணிக்கலாம். அதை நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுறலாம் பச்சை வாசனை போகிற வரைக்கும். அதுக்கப்புறம் ரெண்டு table spoon soya sauce add பண்ணியிருக்கேன். அரை table spoon half table spoon வரமிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணி வச்சுருக்க முட்டையை இதில் ஆட் பண்ணிடலாம். அதை நல்லா கலந்து விட்டுட்டு சாதத்தையும் இதில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம்.
சாதத்துக்கு ஏற்ற அளவு நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். Egg fried rice ready. இதுக்கு கார்னிஷாக நம்ம கொத்தமல்லி இலைகள் தூவி இறக்கினா அவ்வளோதான். இதுக்கு சைட் டிஷ்ஷாக பன்னீர் டிக்கா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பன்னீரை இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துகிட்டு அரை ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அரை ஸ்பூன் வரமிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். அரை ஸ்பூன் ஜீரகத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். கரம் மசாலா அரை ஸ்பூன் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. பேன் அடுப்பில் வச்சுட்டு ஆயில் விட்டுட்டு இந்த மாதிரி ஈவனாக ஸ்ப்ரெட் ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பன்னீர் துண்டுகளை இந்த மாதிரி ஆட் பண்ணி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது ஒரு சைடு வெந்ததுக்கப்புறம் இன்னொரு சைடும் திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்துடலாம். சுவையான பன்னீர் டிக்கா ரெடி ஆகிடுச்சு. எக் ஃப்ரைட் ரைஸ்க்கு சைட் டிஷ் இது கரெக்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனல் ஸ்பேரோ கிச்சன் கரூரை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye friends.